சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாதாம். அல்லேலூயா. தாவீது பாத்தீங்கன்னா அவன் வாழ்க்கையில பாதி வருஷம் பார்த்தீங்கன்னா அவன் எங்க இருந்தானா, ஃபேமிலி ஃபேமிலி கூட இல்லாம வனாந்தரத்துல தான் இருந்தான். ஏன்னா நல்லா அவர் ஒரு, ஒரு மெய்ப்பன், ஆடு மேய்க்கிறவன் எங்க இருப்பானா, வனாந்தரத்துல போய் தன் ஆடுகளுக்கு என்ன பண்ணுவான், தண்ணி காமிக்கணும், ஆகாரம் கொடுக்கணும், இதுதான் மேய்ப்பன் பாதுகாக்கணும். ஆமென்.
ஆமென்.
அப்ப அவனுக்கு தெரியுது, காட்டுல பாத்தீங்கன்னா எவ்வளவோ தீமைகளா இருக்கு, சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், பலவிதமான அனிமல்ஸ்லாம் இருக்கு அந்த காட்டுல. இவன் வேலை என்னது, தன் மந்தையை மேய்க்கும்படி இவன் கவனம் ஃபுல்லா எங்க இருக்கு, அந்த ஆட்டு மேலதான் இருக்கு.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நூறு ஆடு இருக்கா, அவன் கண்ணு கண்ணோக்கம் இல்லாத எப்போதும் அவன் என்ன பண்றான், கர்த்தரை பாடி ஆராதிக்கிறான், கர்த்தரை நோக்கி பார்க்கிறான், மந்தையை பாதுகாக்கிறான், கர்த்தரையை பாதுகாக்கிறான்.
கர்த்தர்
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ எத்தனை வாட்டி சொல்றான், ஒரு வாட்டி சிங்கம் வந்தது, ஒரு வாட்டி சிங்கம் வந்தது. அப்ப என்ன பண்ண, என், என் ஆடுகளை நான் சிங்கத்து வாயினால் விடுவித்தேன். கரடி வந்தது, கரடி கிட்ட இருந்து என் ஆடை நான் விடுவித்தேன். ஹல்லேலூயா. அப்போ அவன் தேவனுடைய அபிஷேகம் அவன் மேல் இருந்தபடியால் எந்த ஒரு தீமையும் தன் ஆடுகளை தொடாதபடி என்ன பண்றான், அவன் பாதுகாக்கிறான். ஹல்லேலூயா. சொல்றான், நான் கொன்னு போட்டேன்றான், கரடி கொன்னு போட்டேன், நானு சிங்கத்தை கொன்னு போட்டேன். ஹல்லேலூயா. நீங்க கர்த்தர் அதே போலதான் நம்ம நல்ல ஒரு மெய்ப்பனா இருக்கார் நமக்கு. அவரு வாழ்க்கைய பலவீனம் வரும்போது, தீமையில நம்ம கடந்து போகும்போது கர்த்தர் என்ன பண்ணார் நம்மள அதே போல மெய் தாவீது போல கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்ம எல்லாத்தையுமே விலகி பாதுகாக்கிறார். பலவீனத்தில் கர்த்தர் பலனா வராரு. ஹல்லேலூயா. ஒரு குறைவின்றி பாதுகாக்கிறார் நம்மள. ஆமென். அநேக நேரம் நம்ம சோர்ந்து போறோம், கவலைப்படுறோம், சூழ்நிலை பார்த்து பயப்படுறோம். அந்த ஆடுகள் போலதான் ஆடுங்க பாருங்க, ஏதோ ஒரு சவுண்டு கேட்கட்டும், அப்படியே ஆடுகள் ஒரே ஓடும். அப்படியே அங்க என்ன இருக்கு தெரியாது, முன்னாடி பள்ளம் கூட இருக்கலாம், அப்படியே ஓடும், பயப்படும். ஆனா மேய்ப்பன் என்ன பண்றான், ஆடை அது பயப்படாதபடிக்கு குரலை கொடுக்குறான். குரலை கொடுத்து என்ன பண்றான், வழி நடத்த தைரியத்தை கொடுக்குறான். ஏன் பயப்படுற ஆடை, ஏன் பயப்படுற, கூட தான் இருக்கேன், ஏன் பயப்படுறேன். அதே போல கர்த்தர் அநேக நேரத்தில் நம்ம ஆத்மா சோர்ந்து போகும்போது, நம்ம ஆத்மா கலங்கும் போது, என்ன செய்ய நம்ம தவிக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, ஏன் பயப்படுற, நான் நல்ல மேய்ப்பன் கூட இருக்கேனே. அல்லேலூயா. என்னை எப்போது எப்போ நீ என்னை அடைக்கலமா தேடி ஓடி வந்திருக்கியோ, கர்த்தரே தேவன் எப்படி அடைக்கலமா நம்பி எல்லாவற்றையும் விட்டுட்டு நீ வந்தியோ, அப்போ நான் உன்னை, நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை போஷிப்பேன், நான் உன்னை எல்லாத்தையுமே நான் உன்னை விலக்கி பாதுகாப்பேன். அல்லேலூயா. அப்போ இருதயம் எப்படி இருக்கணுமா, கலங்காமலும் பயப்படாம இருக்கணும். சொல்லுங்க, என் இருதயம் கலங்காமலும் பயப்படாம இருக்கணும். ஆமென்.
ஏன்னா தாவீது அன்னைக்கு பார்த்துருப்பான், சிங்கக்குட்டிக்கு என்ன பண்ணிருக்குமா, தாழ்ச்சியா இருக்கான். ஒரு சிங்கம் என்ன பண்ணும், எப்படியாவது தன்னோட குட்டிங்களுக்கு நிறைய தேடி கொடுக்கும். ஏன்னா குட்டிங்களால வேட்டையாட முடியாது. அப்ப என்ன பண்ணும், அம்மா சிங்கம் வேட்டையாடுமா, அப்பா சிங்கம் வேட்டையாடாது, பொம்மை தான் இருக்கும். அது அம்மா சிங்கம் சுறுசுறுப்பா இருக்கும், போயிட்டு வேட்டையாட கொண்டு வந்து ஆகாரம் கொடுக்கும், பிள்ளைகளுக்கு கொடுக்குமா. ஆமென். அவன் சொல்றான், சிங்க குட்டி கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினி இருக்கும். அவன் பார்த்துருக்கான் போல, ஒரு வேளை தாவீது பார்த்துருப்பான், அதான் சங்கீதம் எழுதியிருக்கான். சிங்க குட்டி ஏமாந்து போயிட்டு வந்திருக்கும், வேட்டையாடி ஒன்றும் கிடைக்காம வெறுமையா வந்திருக்கான். குட்டி அம்மா சாப்பாடு இல்லைப்பா இன்னைக்கு, இது கிடைக்க இறை கிடைக்கலன்னு அது கதை சொல்றாரு. அது கூட இறை கிடைக்காம இருக்கலாம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைப்படாது, ஒரு நன்மையும் குறைப்படாது. சொல்லுங்க, ஒரு நாளைக்கு கிடையாதுங்க. நீ உயிருள்ள நாட்கள் எல்லாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் சாவுற வரைக்கும் ஒரு நன்மையும் குறைப்படாது. யாருக்கா? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் ஒரு நன்மை குறைப்படாது. அப்போ சமாதானம் நிரம்பி வழியும், சுகம் நிரம்பி வழியும், ஆசீர்வாதம் நிரம்பி வழியும், ஞானம் நிரம்பி வழியும், உன் போஷன் நிரம்பி வழியும், உன் கப்பு நிரம்பி வழியும், உன் வீட்டுல மாப்பிசில தொட்டியும் எண்ணெயும் நிரம்பி வழியும், உன் களஞ்சியம் நிரம்பி வழியும், உன் பிள்ளையின் சமாதானம் நிரம்பி வழியும், உன் கணவன் கையின் பிரயாசத்தை நிரம்பி வழியும். ஹல்லேலூயா. கர்த்தரை தேடுங்கள், அப்போது நீங்கள் பிழைப்பீர்கள். ஆமென். நீங்க தேவனிடத்தில் சேர்ந்தால் தேவன் உங்களிடத்தில் சேருவார். ஹல்லேலூயா. நம் கர்த்தர் பொய் சொல்ல மாட்டாரு. வான பூமி ஒழிந்து போன என் வார்த்தை ஒழிந்து போவதில்லை, என் வார்த்தை மாறாதது. ஏன்னா நான் சத்தியம் உள்ள தேவன் அவர், நீதி உள்ள தேவன் அவர். பொய் சொன்ன மனிதன் அல்ல, மனுமாற மனுபுத்திரனும் அல்ல, எவ்வளவு வேணும் பொய்யாத தேவன் அவர். ஆமென், ஹல்லேலூயா. தாவீது எல்லாமே தள்ளினாங்க. அப்பா கூட ஒரு மனுஷனா மதிக்கல, சகோதரர் ஒரு மனுஷனா மதிக்கல. சாமுவேல் கேட்கிறான், உங்ககிட்ட எத்தனை பசங்கன்னு. எல்லாரும் காமி இன்ட்ரோடியூஸ் பண்றான். பெரிய பையன், சின்ன பையன், ஒரு ஒரு பேர் சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்றான். தாவீது பேர் சொல்லவே கிடையாது. சாமுவேலா கேட்கிறாரு, அப்பா வேற யாரா இருக்காங்களாப்பான்னு. ஆமா, ஒரு லாஸ்ட் ஒருத்தர் இருக்கான், ஆடிமேஷன் இருக்கிறாங்க சொல்ற, அவனை கூட்டிட்டு வா. நீ இன்ட்ரோடியூஸ் பண்ணாம இருக்கலாம், கர்த்தர் அவன் என்ன பண்ற, இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. ஹல்லேலூயா, ஆமென். அவனை கொண்டு வா, அவன் அபிஷேகம், அவன் தான் இஸ்ரவேலின் ராஜாவா இருப்பான். ஆமென், ஹல்லேலூயா. தள்ளப்பட்டவர்களை உயர்த்துகிற தேவன் அவர், தாழ்த்தப்பட்டவர்கள் தூக்கி எடுக்கிறவர் அவர். ஆமென், ஹல்லேலூயா.
எல்லாம் தள்ளினாங்க அவனை, எல்லாம் அவமானப்படுத்தினாங்க, உள்ள உடைஞ்சு போயிருக்கும். இருந்தாலும் அவன் இருந்து எப்படி பயப்படாம கர்த்தரையே நோக்கி பார்த்தான், கர்த்தரையே ஆராதிச்சான் அவன். அநேக பாட்டுகள் எழுதினான், கர்த்தரை துதிச்சு அவன். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னாரு, எல்லா கண்களுக்கான ஆமென் ஹல்லேலூயா. அவன் ராஜாவை அபிஷேகம் பண்ணி ஆமென் அவன் அப்பாக்கான அவன் சகோதரருக்கான அந்த ஊர் ஜனங்கள்லாம் பார்க்கும்போது சாமுவேல் என்ன பண்றாரு? தாவீதை ராஜாவை அபிஷேகம் பண்ணுகிறார். ஆமென் ஹல்லேலூயா. கர்த்தர் அவன் பேரை ஆசீர்வதிச்சாரு, அவன் பேரை பெருமைப்படுத்தினாரு. நாற்பது வருஷம் இஸ்ரவேலை ஆண்டான், தன் ஜனத்தை பாதுகாத்தான் மேய்ப்பனா இருந்து. ஹல்லேலூயா. நீ அதான் சொல்றாரு, நான் இன்னைக்கு உன் கூட நான் இருக்கேன். நீ எங்க விழுந்தியோ, எங்க வெக்கப்பட்டியோ, எங்க மன உடைஞ்சியோ, அதே ஜனங்கள் கண்கள் காண காதுகள் கேட்க வசனம் சொல்கிறது, உன் சத்துருக்களுக்கு மத்தியில உன் பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலை எண்ணெயால் அபிஷேகிப்பேன், உன் பாத்திரம் உன் பங்கு நிரம்பி வழியும். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். ஆமென் ஹல்லேலூயா. ஆமென். சொல்லுங்க, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
ஜீவனுள்ள நாளெல்லாம்
எனக்கு கர்த்தர் கூட இருக்கிறாரே, ஆதலால் நான் வெட்கப்படுவதில்லை. ஆமென் ஹல்லேலூயா. அப்ப என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏழுல கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்கள் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறாராம். ஆமென் ஹல்லேலூயா. யாருக்கு பயப்படணுமா?
கர்த்தருக்கு பயப்படு.
கர்த்தருக்கு பயப்படணுமா? சொல்லுங்க.
கர்த்தருக்கு பயப்படாது.
ஆமென். பிசாசு பயப்படக்கூடாது, கர்த்தருக்கு பயப்படணும். பிசாசு ஒண்ணும் இல்லைங்க, அவன் அவ்வளவு அதிகாரம் கிடையாது. ஆமென். நம்ம கர்த்தருக்கு நம்ம கீழ்ப்படிந்து இருக்கும்போது, பிசாசு எதிர்த்து நிற்கும் போது அவர் உங்களை விட்டு ஓடி போக வசனம் சொல்கிறது. ஆமென் ஹல்லேலூயா. அப்ப வியாதி வியாதி வரும்போது எதிர்த்து நிற்கணும். ஆமென். குறை வரும்போது எதிர்த்து நிற்கணும். தோல்வி வரும்போது எதிர்த்து நிற்கணும். பயம் வரும்போது எதிர்த்து நிற்கணும். எல்லாவற்றும் எதிர்த்து நிற்கணும் நம்ம. ஹல்லேலூயா. அவன் கூட வரவாடக்கூடாது, அவன் கூட சபிக்கணும், அவனை அதட்டணும் அவனை.
Hallelujah.
ஹல்லேலூயா. ஆமா, அதை விட்டுட்டு புருஷனுக்கு எதிர்த்து நிற்க கூடாது, புருஷனுக்கு எதிர்த்து நிற்க கூடாது, புருஷனை திட்டக்கூடாது, பிள்ளைங்களை திட்டக்கூடாது, அவங்களும் சபிக்க கூடாது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பிசாசு, அசுத்த சபிக்கப்பட்டவன். அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கன்றார் ஆண்டவர். என் வார்த்தை கீழ்ப்படி.
Praise the Lord.
அவன் இரு உனக்கு இருக்கிறத காமிக்கிறான், இருக்கிற சூழ்நிலையை காமிக்கிறான், இருக்கு எடுத்து அதை காமிக்கிறான். நீ இப்ப அதை பார்த்துருக்காத சொல்லு, சபிக்கப்பட்ட சாத்தானே, நீ பார்க்கிற உண்மை, நீ சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கா? இது நான் பார்க்கிற பிசாசு, நீ பொய்ய, பொய்க்கு பிதா, நீ இருக்கிறத காமிக்கிற. ஆனா நான் ஆராதிக்கிற தேவனும் இல்லாதவர்களை இருக்கிறப்போ அழைக்கிற தேவன் அவர். கண்டிப்பா என் சூழ்நிலை மாறும், என் குடும்ப சூழ்நிலை மாறும், என் பஞ்சம் மாறும், என் வெறுமை மாறும்.
ஹல்லேலூயா. கண்டிப்பா அது சீக்கிரத்தை நான் நல்ல நாட்களை பார்ப்பேன். காணாத நோக்கி பார்க்கிறேன், எனக்கு அது சீக்கிரத்தை நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். ஆமென். நிச்சயம் கர்த்தர் அதிசயம் காண செய்வார்கள் நீங்க சொல்லி எதிர்த்து நிற்கும் போது நீங்க ஜெயத்தை எடுப்பீர்கள் நீங்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஜெயத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஆமென். நான் கர்த்தரை கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவே படாதாம். ஆமென். அவர் ரொம்ப நல்லவர். அவர் கர்த்தர் நம்மை ஒரு நாளும் குறைவின்றி அவர் பாதுகாக்கிற தேவனா இருக்கிற அவர். தாவீதை போஷித்த தேவன் சொல்ற, தாவீதோடு என் உடன்படிக்கை எடுக்க மாட்டேன்றாரு. ஆமா, ஒரு ஒரு காலத்தை தப்பு செஞ்சான். அவன் இருந்ததுக்கு அவன் உகந்தவன், மனசு பிடிச்சவன்றார் அவனை. தாவீதை புகழ்றார் அவனை. ஏன்? அவன் தாழ்மையோடு கர்த்தரை நோக்கி பார்த்தான். ஆமென். அவன் தவறு செய்யும் போதும் மனத்திற்கு கர்த்தரை நோக்கி பார்த்தான். அவன் ராஜாவா இருக்கும் போதும் கர்த்தரை நோக்கி பார்த்தான். அரசு அரசாட்சி அவனுக்கு போயிடுச்சு, அப்போட கர்த்தரை நோக்கி பார்த்தான் அவன். ஆமென். ஹல்லேலூயா. தாவீது எல்லாவற்றையும் சகலவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். ஆமென். ஹல்லேலூயா. நீங்க வாழ்க்கை என்ன இழந்திருந்தாலும் கர்த்தர் நிச்சயம் சொல்றாரு, கர்த்தர் நீங்களும் சகலவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் சகலவற்றையும் பிசாசு என்ன திருடின்னு போனானோ எல்லாவற்றையும் கர்த்தர் மறுபடியும் என் கையில கொடுப்பாரு. தாவீதை போல நானும் சகலவற்றையும் திருப்பிக் கொள்வேன். ஆமென். ஹல்லேலூயா. ரொம்ப நாட்கள் இல்ல, கிட்ட வந்துடுச்சு அந்த நாட்கள். ஆமென். ஹல்லேலூயா. நான் சொல்ற வார்த்தை ரொம்ப நாள் கிடையாது. உன் இருதயத்திலும் உன் வாயில இருக்கிறதாம். எப்படி இருந்து விசுவாசித்து வாயில சொல்றியோ அப்போதே பெற்றுக்கொண்டாய் நீ. ஆமென். ஹல்லேலூயா. எங்க சொல்லணுமா? மனசுல விசுவாசித்து வாயில சொல்லணுமா? எளிதாக ஜெயித்துக் கொள்வேன், எளிதா பெற்றுக் கொள்வேன், சகலவற்றை திருப்பிக் கொள்வேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெயித்து பார்ப்பேன், உயர்வை பார்ப்பேன், பெருக்கத்தை பார்ப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. என் தேவனால் உயருவேன், என் தேவனால் பெருகுவேன். ஆமென். ஹல்லேலூயா. எழுந்து நிற்போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஜூன் மாத தேவ செய்தியை தியானித்த ஒவ்வொரு சகோதர சகோதரியையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் ஆசீர்வதித்து வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, இந்த தேவ செய்தியை தியானித்த ஒவ்வொரு சகோதர சகோதரியை ஆசீர்வதிப்பீராக. நீர் வாக்கு பண்ணினது போல சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி தகப்பின தகப்பனே அப்பா, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் உம்மை முழு உள்ளத்துடன், முழு பலத்துடன், முழு ஆத்துமாவுடன், முழு சிந்தையுடன் தேட அன்பு கூற, என் தேவனிடத்தில் அன்பு கூற ஒவ்வொருவருக்கும் கற்று தருவீராக.
கற்று தருவீராக, கிருபை தருவீராக. தகப்பனே, உம்மை துதிக்க விடாதபடிக்கு, சபைக்கு வரவிடாதபடிக்கு தடை செய்கிற பொல்லாத பிசாசை பாதாளத்திலே கட்டி போடும்படியாய் ஆண்டவரே நீர் மிகாவேல் தேவ சேனைக்கு கட்டளையிட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, முதலாவது தேவனுடைய நீதியும் ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன தகப்பனப்பா, உனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று இந்த ஜூன் மாதத்தில் வாக்கு பண்ணினீரப்பா. அப்பா, இந்த வேதத்தை தியானித்தவர்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் இந்த ஜூன் மாதத்தில் அப்பா அப்பா ஒரு நன்மையும் குறைவுபடக்கூடாதப்பா. உம்மை நீதியும் ராஜ்யத்தையும் தேட கர்த்தர் தாமே கிருபைகளை தருவீராக. தனி ஜபம், உபவாச ஜபம், குடும்ப ஜபம், சபையிலே தகப்பனை ஒவ்வொரு ஆராதனையிலும் பங்கு பெறுவதற்கான கிருபைகளை நீ தருவீராக ராஜா. உம்மாலே கூடும் ஆண்டவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லப்பா. நீர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்து அற்புதங்களை செய்து அப்பா தகப்பனே பெரிய காரியங்களை செய்து இன்னும் அதிகமாய் உம்மை தேட, இன்னும் அதிகமாய் ஆண்டவரை உம்மோடு உறவாட, உம்மோடு பேச, உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை தருவீராக. இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்லப்பா உம்முடைய வருகைக்குள்ளாக ஒரு கூட்ட ஜனங்களை ஆயத்தப்படுத்த, எங்கள் குடும்பத்தினரை ஆயத்தப்படுத்த, உம் சித்தத்தை செய்ய எங்களுக்கு நீர் கிருபைகளை தர வேண்டும் என்று சொல்லி இந்த காலை நேரத்துல ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சங்கீதம் முப்பத்தி நாலில சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அப்பா தகப்பனே ஒவ்வொரு விசுவாசிகளின் மீதும் பலிக்கட்டும் ஐயா. உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடையட்டும் ஆண்டவரே. சூழ பாளையம் இறங்கி கர்த்தருக்கு பயந்த பயந்திருக்கிறவர்களை ஒவ்வொருவரையும் சூழ பாளையம் இறங்கி தேவ தூதர்கள் காத்து கொள்ளுவாராக, வழி நடத்துவாராக. இந்த ஜூன் மாதம் ஆண்டவரே உங்களுடைய பங்கு போஷ நிரம்பி வழியட்டும் ஐயா. ஒரு நன்மையும் குறைவுபடாமல், ஒரு நன்மையும் குறைவுபடாமல் பாதுகாத்து வழி நடத்தி வருவீராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜூன் மாதத்துல அப்பா தகப்பனே ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக அப்பா. விசேஷித்த ஞானத்தின் ஆவியினால நிரப்புவீராக, விசேஷித்த ஞானத்தின் ஆவியில நிரப்புவீராக. உற்சாகத்தின் ஆவியில, வெளிப்பாட்டின் ஆவியில ஒவ்வொரு அப்பா ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜூன் மாதம் அப்பா ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கும், முதியவர்களுக்கும் ஆண்டவரே மிகுந்த ஆசீர்வாதமான மாதமாக இருக்கட்டும் ஐயா. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகரணங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தர் எப்பொழுதும் உங்களோடும் கூட, உங்க குடும்பத்தினரோடு கூட, உங்க பிள்ளைகளோடு கூட என்றென்றைக்கும் இருப்பாராக. ஆமேன்.